இந்த 50 ஆண்டு கால திராவிட அரசியல் வரலாற கிழிச்சு குப்பையில தூக்கி போடல நான் பிரபாகரன் மகன் இல்லடா. நீ இந்திய நிலத்தை ஆள முடியுமா? உனக்கு அந்த வாய்ப்பு இருக்கா? சட்டம் இருக்கும்பா, நீ சர்க்கரை காதுல ஊத்துன மாதிரி இருக்கும். வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கா? ஒரிசாவை ஒரு தமிழன், ஒரு மரத்தமிழன் கார்த்திகேய பாண்டியன் ஆளுவானோ என்கிற ஆண்டு விடுவானோ, அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற நிலையிலேயே பாய் பாய் பாண்டியாங்கிற வேட்டிட்டான். பாத்துக்க, இந்தியன்னு சொன்னா நம்பின, இந்துன்னு சொன்னா நம்பின, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், ஒரே வரி எல்லாம் சொன்னா நம்பின. என்ன கேட்டான், தேசிய நீரோட்டத்துக்குள்ள வாங்கன்னு. தேசிய நீரோட்டத்துக்கு நான் வர, காவிரியில கொஞ்சம் நீரோட்டத்தை இங்க விடுங்கன்னு. வெங்கலம் மாதிரி நம்ம இங்க பாரு, எல்லாரும் சரியா இருக்கான், நாம சரியா இல்லை. எல்லாரும் சரியா இருக்கான். நம்ம மற்ற இனங்களுக்கும் தமிழர்களுக்கு வேறுபாடு என் உடன் பிறந்தவர்களே, அவர்கள் தனித்தனியாக வாழ்வார்கள், ஒருங்கிணைந்து வேலை செய்வார்கள், செயல்படுவார்கள். நாம் ஒன்றாக வாழ்வோம், ஒரே ஊருக்குள் வாழ்வோம், ஒரே நிலத்தில் விளைவதை சாப்பிடுவோம், ஒரே மலையில் ஒரே நீரை குடிப்போம், ஒரே காற்றை சுவாசிப்போம், ஒரே மொழியை பேசுவோம், ஒன்றாக வாழுவோம், தனித்தனியாக செயல்படுவோம். அதான் நமக்கு இருக்க வீழ்ச்சிக்கு காரணம். இப்படி பாரு, இப்ப படையாச்சி வேட்பாளருக்கு பறையர் போட மாட்டார், பறையர் வேட்பாளருக்கு படையாச்சி போட மாட்டார், தேவர் வேட்பாளருக்கு தேவேந்திரர் போட மாட்டார், தேவேந்திர வேட்பாளருக்கு தேவர் போட மாட்டார். எப்படி தமிழ் இனத்திற்கு அரசியல் வலிமை அதிகாரம் வரும்? இதை நீங்க கேட்டு பார்த்துக்கணும். இந்து தமிழன் இஸ்லாமியம் போட மாட்டார், இஸ்லாமிய தமிழன் இந்து போட மாட்டார், இந்து இஸ்லாமிய தமிழர் கிறிஸ்தவர் போட மாட்டார். எப்படி உனக்கென்று அரசியல் வலிமை அதிகாரம் வரும்? இதனால் தான் சொந்த நிலத்திலே நீ 60 ஆண்டுகளாக அடிமையா இருக்கிறாய். உரிமை இல்லை, ஒண்ணும் இல்லை. கடைசியா என்ன இழந்துட்ட? உணர்வை இழந்துட்ட. உரிமையை இழந்தோம், உடமையை இழந்தோம், உணர்வை இழக்கலாமா என்ற கேள்வியை நீ எழுப்பி பார்க்கணும். அந்த உணர்வை இழந்ததால் தான் நம்மை எளிதாக பிளந்து பிரித்து திராவிடன் சுகம் கண்டுட்டான், ஆண்டுட்டான். இப்ப பாத்தியா, உதயநிதி எங்கள் எதிர்காலம் வருங்காலம்ங்கிறான். அப்ப நீ உதயநிதிக்கே நாட்டை கொடுக்க தயாராயிட்ட. எப்படி இருக்கு? நாங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் மனு கொடுத்து போராடிட்டு இருக்கணும், முச்சந்தியில் நின்று ஆர்ப்பாட்டம் போராட்டம். அந்த நிலையெல்லாம் வரணும்னு வச்சுக்க சாவோம். ஆனா உங்களையெல்லாம் கொன்னுட்டு தான் சாவோம். கேவலம் கேவலம். தமிழன்னா என்ன அர்த்தம்?